அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எழுத்துக்களை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதலெழுத்து அப்படின்னு சொல்லும்போது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் முதல் எழுத்துக்கள் ஆகும். மொத்தம் முப்பது எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவைகளாவன: உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம். இவ்வாறாக சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அடுத்ததாக குற்றியலுகரம் என்றால் என்ன? இப்போது குழந்தை, வகுப்பு, பாக்கு இந்த சொற்களை வந்து சொல்லி பார்க்கும்போது மூன்று சொற்களிலும் கூ என்னும் எழுத்தை உச்சரிப்பதில் வந்து வேறுபாடு இருப்பதை வந்து காணலாம். இப்போ இந்த எழுத்தானது சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்போது முழுமையாக ஒலிக்கிறது. சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது. இவ்வாறாக கு, சு, டு, து, பு, ரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு. அனைவருக்கும் நன்றி.